அவர் என்ன சொல்றாருன்னா, பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்தாக்கா நான் பதில் பேசுறேன் அப்படின்ற பொருள்ல வந்து அவர் சொல்றாரு. அதுவே ரொம்ப ஒரு ஆணாதிக்க திமிரின் உச்ச ஒரு எண்ணம்.
அதாவது பாதிக்கப்பட்டவர் சொன்னால் நான் பதில் சொல்லுகிறேன். விஜயலட்சுமி தான் பிரான்ஸ் தமிழச்சி, அவர் பாதிக்கப்பட்டாரா? அவர் என் மீது சொல்லவில்லை, யார் யாரோ பாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்லுகிறார். பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லட்டும். விஜயலட்சுமி என் பெயரை என்னால் பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்கிறார். பாதிக்கப்பட்ட பெண்கள் பேசட்டும்.
ஒரு பொறுக்கி மாதிரி தான், தெருப்பொறுக்கி மாதிரி தான் அவருடைய வார்த்தைகள் வருதே தவிர ஒரு பெரியாரியவாதி மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டா அவருடைய ஸ்பீச் இல்லை. ஒரு பெண் அவங்களுக்கு நேர்ந்த பேசுறத வந்து மீட்டு விவகாரம் வருது, மீட்டு வழியாக அவங்களுக்கு எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றத பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அதை அரசியலாக கேள்வி ஏற்படுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குதோ அந்த தகுதியில தான் பேசணும். உமா வந்து என்ன சொல்றாங்கனாக்கா, சுப.வீ சொல்லிட்டாங்க, முடிஞ்சிடுச்சு, அவரை பதிவை நீக்கிட்டாங்க, அதோட நீக்க அதோட நீங்களா விட வேண்டியதானே, நீங்க யார் இங்க வந்து தொடர்ந்து விவாதம் நடத்துறதுக்கு, உங்களுடைய பாணி எல்லாம் பார்த்தா ஆர் எஸ் எஸ் நபர்கள் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உமாவுக்கு அவ்வளவு ஒரு கோபம் வருது.
அந்த ட்வீட்டை நாங்க கூட பார்த்திருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாத்தீங்கன்னா சுப.வீ அமைப்பை சார்ந்த ஒருத்தர் வந்து வைப்பாட்டியா இருக்கிறது வந்து பெண்களோட உரிமை அப்படின்னு பேசுனதா ஒரு ட்வீட்டை நீங்க போட்டு அதற்கு கடுமையான கண்டனங்களையும் பதிவிட்டிருந்தீங்க. அது குறித்தும் இந்த நேரத்துல நீங்க பகிர்ந்துகிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் மேம்.
கே டி ராகவன் அவர் கேமராவில அவருக்கு இணக்கமான அவர் கட்சி சார்ந்த பெண் கூட அவர் இதை செஞ்சுட்டு போறாரு. அதுல நாம யார் தலையிடுறதுக்குன்னு கேட்கிற பாணி வந்து என்ன என்ன வகையான பாணி, அதை எப்படி பாக்குறாரு சுப.வீ? மைனர்த்தனமான பொறுக்கித்தனமான பச்சை பொறுக்கிகளுக்கு இணக்கமான ஒரு நடத்தையோட தான் நான் அதை அணுகிறேன். பெரியார் பேசிய பாலியல் சுதந்திரம் என்பது இருவர் தனிப்பட்ட நடத்தை சார்ந்தது. அதுல மூன்றாவது ஒரு நபர் தலையீடு செய்வது அநாகரிகம்ன்ற ஒரு மொக்கத்தனமான வாதத்தை பெரியாரிஸ்டுகள் வைக்கிறாங்க. நான் வந்து எனக்கும் அவளுக்குமான ஒரு இச்சைகள் இருக்கு, அதை எங்கள் இணக்கத்துடன் அது நடைபெறுதுனாக்கா அந்த வேலையை சேர்த்து நீ எப்படி எல்லாம் கலெக்ட் பண்ற, எப்படி எல்லாம் சலுகைகள் கொடுக்குற அந்த பெண்ணை வளைத்து போடுவதற்கு, அதையெல்லாம் நான் கேட்கவும், நம்ம கேட்போம், நம்ம கேட்கணும், அந்த குறித்து பேசணும். அவர்கிட்ட ஒரு கேள்வி வந்து வைக்கும் பொழுது அதற்கு அவரால் பதில் சொல்ல முடியல. பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சொல்லட்டும், அப்ப பாதிக்கப்பட்ட பெண் பேசினா சும்மா விட்டுருவியா? ஐரோப்பிய மனித உரிமை அமைப்பு செயல்பாட்டாளராகவும் யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற பெண்கள் அமைப்புல இயங்கிக் கொண்டிருக்க எனக்கே வந்து அல்வா கொடுக்குற நீங்க ட்ரை பண்றீங்கன்னாக்கா நான் வந்து அதை அந்த வாய்ப்பெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன். தமிழ்நாட்டுல அப்படியான ஒரு பெண்ணை நீங்க வளர்த்தெடுக்கல. நீங்க மேட்ரு பக்கத்தான் பெண்களை வந்து அந்த காம பார்வையில தான் நீங்க இருக்கீங்கனாக்கா நீங்களா பெரிய அரசுகளை இல்லடான்னு பேசுவேன்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். லூலு குழு ஆபாச சர்ச்சை தமிழகத்துல மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்க நிலையில அது குறித்த நிறைய தகவல்களை அந்த ஒரு உண்மை பின்னணியை வெளிக்கொண்டு வந்த பிரான்ஸ் தமிழச்சி மேம் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நிறைய தகவல்களை இன்னைக்கு அவங்க கூட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கு.
உங்களுடைய அந்த லூலு குழு பிரச்சனை நீங்க வெளிக்கொண்டு வந்த அந்த ஒரு சர்ச்சை குறித்து திராவிட தமிழர் பேரவை தலைவரா இருக்கக்கூடிய சுப வீரபாண்டியன் அவர்கள் கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது, அப்படியே வந்து இருந்தாலும் அதை நான் எதிர்கொண்டுக்கிறேன், அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள்னு சொல்றாங்க, தமிழ்நாட்டுல உருவாக்கப்பட்ட ஒரு பிரச்சனைன்னு சொல்றாங்க, அது குறித்து தமிழ் பெண்கள் பேசாம பிரான்ஸ் தமிழச்சி அவர்கள் பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் பேசுவதற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்விய செய்தியாளர்களுக்கு அவர் வந்து எதிர்கேள்வியா முன்வைக்கிறார் மேம். அது குறித்த உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அவர் என்ன சொல்றாருன்னா, பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்தாக்கா நான் பதில் பேசுறேன் அப்படின்ற பொருள்ல வந்து அவர் சொல்றாரு. அதுவே ரொம்ப ஒரு ஆணாதிக்க திமிரின் உச்ச ஒரு எண்ணம். என்னன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நான் இந்த பாலியல் விவகாரம் குறித்து பேசுறேன். சுப.வீ மேல பாலியல் குற்றச்சாட்டு வைத்து ட்விட்டர்ல டேக் பண்ணி நீங்க தான் இந்த பாலியல் குற்றங்களில் சம்பந்தப்பட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நான் கேட்கும் பொழுது, அதை யா கேட்கறதுக்கு நீ யாரு பிரான்ஸ்ல இருந்து தமிழ்நாட்டுல இருக்கிற பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து புகார் கொடுக்கட்டும் நான் பேசுறேன்றதே வந்து தப்பிக்கிற மனநிலை தான். ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க இப்ப ஒண்ணுமே இல்லை, இந்த லூலு விவகாரத்துல இந்த லூலு என்பவர் சாதாரண ஒரு அரசியல் பின்புலமற்ற ஒரு ஒரு அரசியல் அரசு நிறுவனத்துல வேலை செய்யற ஒரு பெண். அந்த பெண்ணே வந்து தங்களுடைய அந்தரங்க தகவல்லாம் வச்சிருக்காங்க. எங்க நம்ம போய் வெளியில போய் பேச போனாக்கா எல்லாத்தையும் வெளியிட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள் அந்த பெண்ணுகிட்டே வந்து பயந்து இருக்கும் பொழுது சுப.வீ போன்ற நபர்கள் கிட்ட எந்த பெண்ணும் பாலியல் குற்றச்சாட்டு வச்சு புகார் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது, சுப.வீ போய் எந்த பெண்ணையும் பலாத்காரத்துக்கு உட்பட்டல, பலாத்காரத்துக்கு உட்பட்டு நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி சொல்லல. இவர் இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள்னா இந்த இவர் எப்படி இந்த விஷயத்தை அணுகிறாருன்னா, நான் பேசுற விஷயத்த பாதிப்பு கொடுப்பவர்கள் எல்லாம் ஆண்களாகவும் பாதிக்கப்படுபவர்களெல்லாம் பெண்களாகவும் நினைக்கிற இந்த போக்கு இருக்குல்ல, இதுக்கே வந்து சுப.வீ வந்து ஒரு ஆணாதிக்க சிந்தனை வெளிப்படத்தான் பேசுற தவிர ஒரு பொறுக்கி மாதிரி தான், தெருப்பொறுக்கி மாதிரி தான் அவருடைய வார்த்தையில் வருதே தவிர ஒரு பெரியாரியவாதி மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டா அவருடைய ஸ்பீச் இல்லை. தன்னை பாதுகாத்துக்கணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது அவர் எவ்வாறான அரசியலுக்கு முன்பு இதுல செஞ்சிட்டு இருந்தாரு, இந்த விவகாரத்தில் எப்படி நடந்துக்கிறாருன்றதை நம்ம கொஞ்சம் மக்கள் கிட்ட விரிவா எடுத்துட்டு போகும் பொழுதுதான் அவருடைய குணாம்சம்னா என்னன்றதை வந்து மக்கள் உணர முடியும். இப்ப திராவிட இயக்க தமிழர் பேரவை இந்த தொடங்கும் பொழுது தொடக்க காலகட்டத்துல ஆஹ் ரங்கராஜபுரம் இடத்துல வந்து அவருடைய அலுவலகம் இருக்கும் பொழுது அங்க வந்து அலுவலகத்துல வந்து நியமிக்கப்பட்ட ஒரு பணியாளராக தான் உமா என்பவர் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில இருந்து அவருடைய எல்லா வகையிலும் எல்லா அரசியல் தொடர்புகளையும் உமாவும் வந்து ஊடுருறாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து கலைஞர் தொலைக்காட்சியில வேலை வாய்ப்பு கிடைக்குது. இதையெல்லாம் வந்து சுப.வீ வந்து கொடுக்கிற சலுகைகள். அப்படி சலுகை பெற்ற ஒரு பெண் ஒரு கலைஞர் தொலைக்காட்சியில் ஒரு நல்ல ஒரு பொறுப்புகளை வரும்பொழுது அதன் மூலியமாக திராவிட அரசியல் பேசுறதுக்கெல்லாம் முற்படுறாங்க. தயார்படுத்தப்படுறது வந்து சுப.வீ தயார்படுத்துறாரு. அவ்வாறான ஒரு தயாரான ஒரு பெண்ணிடம் அவருக்கு இருவரும் பாலியல் தொடர்புல இருக்காங்கன்றது அவங்க இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கே தெரியும், திராவிட இயக்க தமிழர் பேரவையில இருக்கிறவங்களுக்கே தெரியும்.
ஓ, அவங்க
இது வந்து எனக்கு தகவல் கிடையாது.
அவங்க
அப்ப அவ அந்த தகவல் அந்த குழுவுல இருக்கிறவங்களும் தெரியும். அவங்க வந்து வாட்ஸ்அப் குழு வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அப்புறம் ஏதாவது எல்லாம் அந்த அமைப்பு சார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் வாட்ஸ்அப் குழுல இருப்பாங்க. சுப.வீ அமைப்புல இருக்கிறவங்க அனைவரும் வந்து ஓவியா, பெரியாரியவாதி ஓவியா அமைப்புலயும் இருப்பாங்க. அப்ப இவர்கள் ரெண்டு பேருக்குமான வாட்ஸ்அப் குழு, இங்க இருக்கிறவங்க இங்க வந்து கலந்துரையாடல் இருப்பாங்க, இங்க இருக்கிறவங்க அங்கேயே போய் கலந்துரையாடுவாங்க. இப்போ நிகழ்வுல நடந்தாக்கா இருவரும் வந்து சேர்ந்து நிகழ்வுகள் நடத்துவாங்க. இதுல வந்து தலைமை பண்புகளை இருப்பவர்கள் ஒருவர் பெண்ணின் பெண் பெரியாரியவாதி ஓவியா. இவர் வந்து சுப.வீ தன்னுடைய அரசியல் வந்து பெரியாரியல் தொடர்ந்து நான் ஒரு கருஞ்சட்டைன்னு சொல்லிட்டு நிக்கிற ஒரு தமிழகத்தில் அறியப்படுகிற ஒரு பெரியாரிஸ்டாக தன்னை வந்து முன்னிறுத்துகிறார். இவர்களுடைய எண்ண போக்கு எப்படி இருக்குதுன்றது நம்ம பார்க்கணும். இவர்கள் பெண்களை சரியான அரசியல் செய்ய விடுகிறார்களா, பேச விடுகிறார்களா அப்படின்னு பாக்கிறதுக்கு நம்ம உதாரணத்துக்கு சுப.வீ எடுத்துப்போம். சுப.வீ வந்து என்ன பண்றாருனாக்கா, ஓவியா வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு இருப்பாரு. இவங்க என்ன முடிவு எடுக்கிறதாலும் அவங்க கிட்ட கேட்டுட்டு தான் எடு எடுப்பாங்க. அப்படியான ஒரு ஆஹ் அரசியலை தான் முன்னெடுக்கிறார். பெரிய பெரிய பெரியார் வந்து பெண்களை அரசியல் ரீதியாக மட்டும் இல்ல, குடும்ப வாழ்க்கையில இருக்கும் போது சுயேட்சையாக உன்னுடைய முடிவுகள், உன்னுடைய சுதந்திரம், உன்னுடைய பிறப்புரிமை, உன்னுடைய செயல் திட்டம், பேச்சு, எழுத்து, வார்த்தை, அரசியல் எல்லாமே வந்து உன்னுடைய சுயத்துல இருந்து வெளிவரணும்னு சொல்லிதான் பெரியார் வந்து அந்த பெண்களின் ஆளுமையாக வெளியேற்று வர்றார். அந்த ஆளுமையை வந்து பெண்களுக்கு வளர்த்தெடுக்க பெரியார் இயக்கங்கள் தரவி இருக்கு. அந்த தவறிய விஷயத்த சுபவியும் செய்யறாரு, ஓவியாவும் செய்யறாங்க. அப்ப இப்படி இந்த இதுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு விவாதம் என்னால சொல்ல முடியும். ஆஹ் சுப.வீ அமைப்புல வந்து ஒரு சுப.வீ என்ன பண்றாரு, சில வருடங்களுக்கு முன்பு அஹ் திரைப்பட பாடல் அஹ் அவங்க வந்து அவங்க பேரு சின்மயி, அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பாலியல் குற்றச்சாட்டு கவிஞர் வைரமுத்து மேல வைக்கிறாங்க இல்லையா?
சின்மயி.
அதே மாதிரி சின்மயி அவங்க உங்க சார்ந்து மேலும் பத்தொன்பது பத்தொன்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் வைரமுத்து மேல பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இருந்தாலும் வந்து சுப.வீ வந்து தன்னுடைய பக்கத்துல வந்து ட்விட்டர்ல வந்து ஒரு வார்த்தை வெளியிடுறாரு.
மீ டூ சார்.
பதினான்கு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயத்தை வந்து இவங்க பாலியல் சர்ச்சையா வைக்கிறாங்களே, நையாண்டி பண்றாரு. ஒரு பெண் அவங்களுக்கு நேர்ந்த பேசுறத வந்து மீட்டு விவகாரம் வருது, மீட்டு வழியாக அவங்களுக்கு எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றத பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அதை அரசியலாக கேள்வி எழுப்புறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குதோ அந்த தகுதியில தான் பேசணும். அதை விட்டுட்டு பதினாலு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயத்த வந்து இப்படி வந்து பேசுறாங்களே அப்படின்ற பொருட்பட அந்த ட்வீட் இருக்கு. அது வந்து ஒரு பல சர்ச்சையை வந்து உருவாக்குது. ஆஹ் திராவிடர் கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர் அருள்மொழி அதை வந்து விமர்சனம் பண்ணி ஒரு எழுதுறாங்க. எழுதின உடனே அடுத்த ஒரு அரை மணி அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே சுப.வீ வந்து அருள்மொழி உடைய அந்த பதிவை வந்து நீக்க சொல்றாரு. அவங்களும் நீக்கிடுறாங்க. அப்ப நீங்க வந்து யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் ஒரு சமூகத்தின் முன்பு அறியப்படுற பாடல் இது ஒரு துறையில இருக்கிற ஒரு பெண், திரைப்படத்துறையில இருக்கிற தனக்கு பாலியல் பிரச்சனைகள் தான் நடந்திருக்குன்றது வந்து வெளிப்படுத்துறாங்க. அதை வந்து நீ ஆதரிக்கிறியோ ஆதரிக்கலையோ அது அது வந்து அடுத்த இது. முதல்ல அவங்களுக்கு பேசும் சுதந்திரம் இருக்கு, தனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றதை வெளிப்படுத்துற. அதை சக ஆண் பொது சமூகம் எப்படி பாக்குதோ அதே பொது பத்தியில பார்த்தவர் வந்து அஹ் சுப.வீ. அப்ப அவங்க மீது விமர்சனம், அவர்கள் மீது விமர்சனம் வருது.
வைக்கிறேன்.
இவர்கள் வந்து இவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய அமைப்புக்குள்ளே சில விமர்சனம் வருது. அந்த அமைப்புக்குள்ள இருந்த பெண்கள் வந்து சுபவிய கேள்வி எழுப்புறாங்க, நீங்க எப்படி இப்படியான வந்து பதிவை போடுறீங்க அப்படின்னு. உடனே அவரும் அதை நீக்கிட்டார். அருள்மொழியை நீக்க சொன்ன சுப.வீ தான் பேசிய இதையும் வந்து மீள பெற்றுக் கொள்கிறார். இதையெல்லாம் வந்து இந்த வாட்ஸ்அப் குழுக்குள்ள நடக்குது. அப்ப மீள பெற்ற ஒண்ணு இருந்தாலும் தொடர்ந்து ஒன்னொரு நீடிப்பு வந்து புதிய குரல் வாட்ஸ்அப் குழுல சுப.வீ ஏன் இப்படி பேசினாரு, இந்த இது வந்து ஒரு பெரியாரிய பெண் விடுதலை சார்ந்த ஒரு கருத்தியலுக்காக நம்ம ஆதரவா அந்த பெண்ணுக்கு நாம நிக்க முடியாம நம்ம ஏன் வந்து அவங்களை இன்னும் சீண்ட சீண்டுதலுக்கு உட்படுத்த இந்த அணுகுமுறையை சுப.வீ கையில எடுத்தது சரியா அப்படின்னு வந்து புதிய குரல் உள்ள வந்து நடக்குது. அந்த வாட்ஸ்அப் சாட் வந்து நான் ஏற்கனவே வந்து ட்விட்டர்ல பதிவு செஞ்சிருக்கேன், அதுவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ சுபவிக்கு ஆதரவாக வந்து பேச முற்படுறவர் உமா. உமா வந்து என்ன சொல்றாங்கனாக்கா, சுப.வீ சொல்லிட்டாங்க, முடிஞ்சிடுச்சு, அவரும் பதிவை நீக்கிட்டாங்க, அதோட நீக்க அதுவும் நீங்களா விட வேண்டியதானே, நீங்க யார் இங்க வந்து தொடர்ந்து விவாதம் நடத்துறதுக்கு, உங்களுடைய பாணி எல்லாம் பார்த்தா ஆர் எஸ் எஸ் நபர்கள் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உமாவுக்கு அவ்வளவு ஒரு கோபம் வருது.
என்னுடைய உமாவுக்கு என்ன அரசியல் புரிதல், என்ன பெண்ணியம் சார்ந்த புரிதல் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன் சுபவைக்கே வந்து அந்த விஷயத்துல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவேன். நாங்களாம் வந்து யுனெஸ்கோ பெண்கள் அமைப்புல, ஐரோப்பிய பெண்ணிய அமைப்புல இருந்து பெண்ணிய செயல்பாட்டாக செயல்படுகிற எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரியாரிஸ்ட், அறியப்படுற ஒரு நபர், ஒரு பெண் பெரியாரிஸ்ட், இவர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு பெண்ணிய விவகாரத்தை கூட ஒரு சுயேட்சையாக அந்த பெண்ணை இயங்க அனுமதிக்காம அவர்களை குறித்து நையாண்டியாக அஹ் அநாகரிகமாக தங்களுக்குள் பேசிக் கொள்கிற விதம் இருக்கு இல்லையா? இதுல வந்து அவங்க கொல இது சுபவீ அம்பலப்படுறாரு, கொளத்தூர்மணி அம்பலப்படுறாரு, ஓவி அம்பலப்படுறாரு, இவ்வளவு பேர் அம்பலப்பட்டிருக்காங்க. அப்ப இந்த குற்றச்சாட்டு நடக்கும் பொழுது அதை வந்து பேசிக் கொண்டிருக்கிற உமா அவர் வந்து அவர் எப்படி தயாராகிறாங்க என்ற குற்ற விமர்சனமும் அந்த குழுக்குள்ள நடக்குது. அவங்க சொல்றாங்க, ஓவியா சொல்றாங்க, சுபவிக்கும் உமாவுக்கும் இருக்கிற பாலியல் தொடர்பு என்பது அவர்களுடைய தனிப்பட்ட விவகாரம் சொல்றாங்க. இப்ப இவர் சொல்றாரு இல்லையா, சுபவீ வந்து பேட்டியில சொல்றாரு இல்லையா, பாதிக்கப்பட்டவர்கள் வந்து புகார் கொடுத்து அவங்க கிட்ட பேசிக்கிறேன்னு. அந்த பொண்ணுக்கு பல சலுகைகள் கொடுத்து திருமணம் கடந்த உறவு என்ற அடிப்படையில அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக சுரண்டி கொண்டிருக்கிற ஆணாதிக்க நிலைப்பாட்டை தான் நான் வந்து கேள்வி ஏற்படுத்துறேன். உமா போய் புகார் கொடுக்காது. எங்கேயோ ஒரு கிராமத்துல இது வயிற்று பாட்டுக்கு ஒரு சாப்பாட்டு கூட சரியான சாப்பாடு உணவு கிடைக்காம கஷ்டப்பட்டு சென்னையை நோக்கி வந்த ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய சலுகைகள் கிடைக்குதுனாக்கா, ஏன்னா எவன் வேணாலும் அனுபவிச்சுட்டு போல நான் அந்த சலுகையை பெற்று நான் அதனோட பயன் அடைகிறேன். நான் நான் என்ன என்னை சார்ந்து பாலியல் ரீதியாக அனுபவித்துக் கொள்கிற ஆண்கள் என்னுடைய இணக்கத்துடன் நடக்கிற ஒரு விஷயத்த நாயா வந்து புகார் கொடுக்கல, நாயா வந்து காட்டி கொடுக்கணும்னு பேசுவாங்க. ஆனா நான் கேட்கிற கேள்வி வந்து சுபவியை நோக்கி நான் கேட்கிறத தவிர உமா என்ற எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னா இவ்வாறான பெண்கள் இருக்காங்க, தனக்கு சலுகைகள் கிடைக்கும், தனக்கு பொருளாதார தேவைகள் இருக்குனாக்கா நாங்க அதை சார்ந்து எங்களை வந்து எல்லா இடத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற பெண்கள் இருப்போன்றது வந்து சமூகத்துல வந்து அரசியல் அலுவலகங்கள் எல்லா இடங்கள்லயும் இருக்கு. அவ்வாறு பெண்களை நம்ம ஒண்ணுமே கேள்வி எழுப்ப முடியாது. கேட்டா அது எங்கள் சுதந்திரம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல நான் இன்னொன்னு சொல்றேன். இவர் வந்து சுபவீ அமைப்புல இருக்கிறவர் வந்து ஒரு நபர் இதை குறித்து நாங்க ட்விட்டர்ல விவாதம் நடக்கும் பொழுது
அந்த ட்வீட் நாங்க கூட பார்த்திருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாத்தீங்கன்னா சுபவீ அமைப்பை சார்ந்த ஒருத்தர் வந்து வைப்பாட்டியா இருக்கிறது வந்து பெண்களோட உரிமை அப்படின்னு பேசுனதா ஒரு ட்வீட்டை நீங்க போட்டு அதற்கு கடுமையான கண்டனங்களையும் பதிவிட்டிருந்தீங்க. அது குறித்தும் இந்த நேரத்துல நீங்க பகிர்ந்துகிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் மேம்.
இந்த விவாதம் தான் இந்த உமா உமா சுபவீ சார்ந்த திருமணம் கடந்த உறவை வந்து நாங்க ஆதரிக்கிறோம். காதல் என்ன நல்ல காதல் கள்ள காதல், திருமணம் கடந்த உறவு என்று கூறுங்கள் சுபவீ சொல்றாரு இல்லையா? அவர் அவ்வாறான வாழ்வியல்ல இருக்காரு, வாழ்வியல் முறையில இருக்காரு. அதை வந்து நாங்க இருவர் இணக்கத்தோடு நடக்கிற ஒரு விஷயம் எப்படி வந்து ஒரு குற்ற செயலா மாற முடியும்ன்றது வந்து அவருடைய நிலைப்பாடு. அப்பதான் நான் வந்து இந்த கேள்வியை வந்து முன்வைக்கிறேன். இப்போ கே டி ராகவன் அவர்லாம் வந்து பாலியல் சர்ச்சையில சிக்கும் பொழுது சுப.வீ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அது அவருடைய தனிப்பட்ட விவகாரம் சொன்னாரு முதன் முறையா. எனக்கு வந்து ஒரு பெருத்த ஆச்சரியம் என்னன்னா, அது ஒரு பெண் கிட்ட ஒரு அரசியல்வாதி எப்படி அணுகுகிறான்றதை வந்து நம்ம பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதுவே அவர் வந்து நித்யானந்தா விவகாரத்துல வந்து நித்யானந்தா வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு சுப.வீ. அப்ப தன்னுடைய தேவைக்கேற்றபடி ஒரு அரசியலை பார்ப்ப, தன்னுடைய தேவைக்கேற்றபடி ஒரு நிலைப்பாட்டை பார்ப்பேன்னா, பெண்கள் எங்களுக்கு விருப்பப்பட்டு அவரு கே டி ராகவன் அவர் கேமராவில அவருக்கு இணக்கமான அவர் கட்சி சார்ந்த பெண் கூட அவர் இதை செஞ்சுட்டு போறாரு. அதுல நாம யார் தலையிடுறதுக்குன்னு கேக்குற பாணி வந்து என்ன என்ன வகையான பாணி, அதை எப்படி பாக்குறாரு சுப.வீ? மைனர்த்தனமான பொறுக்கித்தனமான பச்சை பொறுக்கிகளுக்கு இணக்கமான ஒரு நடத்தையோட தான் நான் அதை அணுகிறேன். அப்ப நீ எப்பேற்பட்ட ஆளு? கே டி ராகவன் விஷயத்திலே நீ எப்படி அணுகுனன்றதை வந்து நாங்க உணர்றோம். இந்த சுபவியை எதிர்த்து தமிழ்நாட்டுல இருக்கிற சுந்தரவல்லியால கூட பேச முடியாது. ஏன்னா இவர்கள் எல்லாம் இவர்களால் பயனடைபவர்கள். ஓவியா கூட பேச முடியாது, பெரியாரிய பெண்ணியவாதி ஓவியால பேச முடியாது. இதுக்காகத்தான் நான் உதாரணத்தை வந்து காட்டின வழக்கறிஞர், திகாவை சார்ந்த வழக்கறிஞர் அருள்மொழி மேடை நின்று ஆவேசமாக பேசுவார். பெண்ணிய கருத்துக்களை அப்படியே அப்படியே ஆர்ப்பாட்டமாக பேசுவார். எல்லா வார்த்தை ஜாலங்களும் மேடை வரைக்கும் தான் இருக்கு. இதையெல்லாம் இவர்கள் பேச ஆரம்பிக்கணும். இப்ப வந்து உமாவுக்கும் சுபவிக்குமான தொடர்பு வழக்கறிஞருக்கு தெரியாதா? ஓவியா சொல்றாங்களே அது அவங்க தனிப்பட்ட விவகாரம்னு. அப்ப நீங்க வந்து இதையெல்லாம் எப்படி பார்க்கிறீங்க? சுப.வீ ஒரு பெரியாரிஸ்ட். இப்படியெல்லாம் வந்து இவர்கள் பெண்கள் பொதுத்தளத்துக்கு, பொது வாழ்க்கைக்கு, அரசியலுக்கு வரும் பெண்களை உங்கள் பயன்பாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது வந்து ஒரு தேவதாசி முறைகள் இருந்தது அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துக்கு நீங்க வந்து பெரியாரிஸ்டுகள் இந்த மாதிரி பொறுக்கிகள், நான் வந்து பேசுறது வந்து பெரியார் குளத்தூர்மணி இவர்கள் மீதான ஒரு நிறைய விமர்சனங்கள் எனக்கு இப்ப வருது. பெரியார் இதுதான் உங்களுக்கு சொல்றாரா, பெரியார் பேசிய பெண்ணியம் இதுதானான்ற கேள்விகள் இதன் ஊடாகத்தான் நான் பேசிட்டு இருக்கேன். இந்த பேச்சு இது ட்விட்டர்ல நடக்கும் பொழுதுதான் அவருடைய அமைப்பு சார்ந்த ஒருவர் வந்து சொல்றாரு, பெண்கள் வைப்பாட்டியாக இருப்பது அவர்களுடைய உரிமை.
பெரியார் அவ்வாறான கருத்துக்களை ஏதோ சொல்லி இருக்கிறதா உங்களுக்கு ஏதாவது தெரியுதுங்களா மேம்?
இல்ல இல்ல பெரியாரை நான் முழுமையாக வாசிச்ச அடிப்படையில சொல்றேன். கிட்டத்தட்ட இருபது வருடமாக மூன்று பெரியார் தொகுதிகள் நூல்கள் வெளியிட்டிருக்கேன். பெரியார் செய்திகள் அனைத்தும் ஆவணப்படுத்தியிருக்கேன். அது வந்து கொளத்தூர்மணி, தோழர் ராமகிருஷ்ணன் உட்பட பெரியார் இல்லாம பலருக்கு வந்து தெரியும். கிட்டத்தட்ட நான் இருபது வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நபர். முழுமையாக படிச்ச அடிப்படையில சொல்றேன். பெரியார் வந்து பால் பெண்கள் பாலியல் சுரண்டல் குறித்து அவர் எதுவுமே கருத்து சொல்லல. அதுதான் எங்க பிரச்சனையா இருக்கு. இவர்கள் வந்து அதை எப்படி பாக்குறாங்கனாக்கா, பெரியார் பேசுறது பெண் விடுதலை கருத்துக்கள் என்பது பாலியல் சுதந்திரத்தை கூட பெரியார் பேசுறாரு. பெரியார் பேசிய பாலியல் சுதந்திரம் என்பது இருவர் தனிப்பட்ட நடத்தை சார்ந்தது. அதில் மூன்றாவது ஒரு நபர் தலையீடு செய்வது அநாகரிகம்ன்ற ஒரு மொக்கத்தனமான வாதத்தை பெரியாரிஸ்டுகள் வைக்கிறாங்க. இப்ப யூரோப்லயும் அமெரிக்காவிலையும் எடுத்துக்கினாக்கா, ஒரு அமெரிக்க ஜனாதிபதி ஒரு பெண் தன்னுடன் ப பணியாற்றுகிற ஒரு பெண் கூட பாலியல் சர்ச்சையில சிக்கிறாரு. அந்த அமெரிக்காவே அதிருது. அமெரிக்கா அந்த எதிரா வந்து அவருக்கு அந்த கருத்தை வந்து வைக்குது. இது வந்து தமிழ்நாட்டுல நடக்க மாட்டுது. ஒரு ஆண் அவனுக்கு இஷ்டப்படி வாழ்வான்றது வந்து சமூகத்துல வந்து ஒரு பொது புத்தியா இருக்கு. அவர்கள் வந்து என்னன்னாக்கா ஒரு கருணாநிதி வந்து மனைவி இணைவி துணைவின்ற வாழ்க்கை முறை கூட அவங்க ஏற்றுக்கொள்களா இருக்காங்க. ஆனா இப்ப சுப போன்றவர்களும் நாங்கள் திருமணம் கலந்த உறவுல இருக்கோம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து அரசியல்வாதிகள், நீங்க வந்து மக்களுக்கான அரசியலை முன்னெடுப்பவர்கள், தத்துவ முன்னின்று தத்துவம், நான் ஒரு பெரியாரியவாதி அடையாளப்படுத்தி கொண்டு நிற்கிற ஒரு சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி நடத்தணும்? நான் வந்து எனக்கும் அவளுக்குமான ஒரு இச்சைகள் இருக்கு, அதை எங்கள் இணக்கத்துடன் அது நடைபெறுதுனாக்கா அந்த வேலையை சேர்த்து நீ எப்படி எல்லாம் கலெக்ட் பண்ற, எப்படி எல்லாம் சலுகைகள் கொடுக்குற அந்த பெண்ணை வளைத்து போடுவதற்கு, அதையெல்லாம் நான் கேட்கவும், நம்ம கேட்போம், நம்ம கேட்கணும், இந்த குறித்து பேசணும். இதை பேசுவதற்கு தமிழ்நாட்டுல யாரும் இல்லைனாக்கா உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற ஒரு பெண் யாரா இருந்தாலும் பேசலாம். இதெல்லாம் வந்து சுப.வீ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளதான் அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்காரு. நான் ஐரோப்பிய மனித உரிமை அமைப்பு செயல்பாட்டுல வேற இருக்கேன். எங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் அரசியல் விரிவான ஒரு பார்வை எங்களுக்கு இருக்கு. பெண்ணியம் சார்ந்த விவாதங்களை எப்படி முன்னெடுப்பதுன்னு தெரியுது. இவர் அடிப்படை பெண்ணியம் சார்ந்த இதுக்கே புரிதலுக்கே வந்து ஆஹ் இணக்கம் இல்லாத ஒரு நபர். தன் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் கூட வந்து விமர்சனத்தை கொண்டு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நபராக சுப.வீ இருக்கிறார். குறைந்தபட்சம் வாட்ஸ்அப்புக்குள்ளேயே அது வந்து அவரால் அந்த விமர்சனத்தை ஏற்றுக்க முடியல. ஏன்னா நான் வந்து ஒரு பெரிய தலைவர், தமிழ்நாட்டில் அறியப்படுகிற சமூக நீதி கோட்பாடு பேசுகிற ஒரு மாபெரும் தலைவனாக தன்னைத்தானே வடிவமைத்துக் கொண்டவர். ஆனா உனக்குள்ள இவ்வளவு பொறுக்கித்தனங்கள் இருக்குன்னு பேசணும் இல்லையா? சுந்தரவழியால பேச முடியுமா? நாங்க கொடுக்குறோம். இவர் இவ்வளவு ஆன மோசமான செயல்கள் எல்லாம் ஈடுபடுறாரு, செயல்படுகிறாருன்னு அவர் வந்து சொல்றாரு. புகார் கொடுக்கற வந்து பாதிக்கப்பட்ட பெண் தான் கொடுக்கணும்னு சொல்றாரு. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நம்ம பாதிக்கப்படுகிறோம்ன்ற உணர்வே இல்லாம இருக்காங்க. ரெண்டாவது அவங்களுக்கு பொருளாதார தேவையாக இருக்கு. இதை வந்து பெரியார் இன்னும் நல்ல வேற வகையான சொல்றாங்க. விபச்சாரிகள் களத்துல இருப்பாங்க தான், தன்னுடைய பொருளாதார தேவையை பூர்த்தி செய்வதற்கு உன்னை ஆணை அணுகுவதும் வந்து அந்த விபச்சாரத்தனம்னா அது அது ஒரு விபச்சாரத்தனம் தான் சொல்றாரு. சுய ஒழுக்க கட்டுப்பாடு என்பது, சுயமரியாதை என்பது பெண்கள் வந்து தன்னுடைய ஆளுமைகள் தான் வளர்க்கணும்னு சொல்றாரு தவிர சலுகைகள் கிடைக்கும் மூலியமாக உங்களை வளர்த்தெடுப்பது கொள்வதற்காக பாலியல் சுரண்டலுக்கு நீங்க உங்களை உட்படுத்திக் கொள்ளுங்கன்னு பெரியார் சொல்லல. இதை பத்தி ஒரு பெரிய விவாதம் நம்ம உருவாக்க போவோம்ன்றது நம்ம அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் கடந்த ஐந்து வருடங்களாக அமைதியாவே இருந்தார். டேக் பண்ணி டேக் பண்ணி கேள்வி கேட்கும் பொழுதுலாம் கள்ள மௌனம் காத்து கொண்டிருந்த சுப.வீ நேத்து வந்து மாட்டினார். அவர்கிட்ட ஒரு கேள்வி வந்து வைக்கும் பொழுது அதற்கு அவரால் பதில் சொல்ல முடியல. பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சொல்லட்டும், பாதிக்கப்பட்டவர் சொல்லும் நிலையிலாக இருக்கு. இப்ப தமிழகம் அப்படியே இருக்கு. அப்ப பாதிக்கப்பட்ட பெண் பேசினா சும்மா விட்டுருவியா? ஒண்ணுமே இல்ல. லூலு விவகாரத்துல சுப.வீ என்ன பண்றாருன்னா, அந்த குழுவில் அவர் வந்து அதாவது அவருடைய அமைப்பிலிருந்து வெளியேற்ற பெண் தான் தமிழச்சிக்கு தகவல் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தொலைபேசி பண்ணி தொந்தரவு பண்றாரு. ஆளுகள் மூலியமா நடக்குது. அது அவர் செய்ய மாட்டாரு. அவர் அந்த மாதிரி எச்ச வேலை செய்யற நபர் தான் சுப.வீ. தான் வந்து வெளிப்பார்வைக்கு மக்களுக்கு மத்தியில ஒரு பெரிய தலைவர் மாதிரி காட்டிக்கொள்கிற சுப.வீ தன்னை குறித்து அநாகரிகமாக மற்றவர்கள் பேசுவதாக அவர் நினைச்சுக்கிறார். நாங்க வைக்கிறது விமர்சனம், அதை நீ அநாகரிகமாக பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு அதை வந்து எதிர்க்கிறதுக்கு அவரு அவரு அவர் தொண்டர்களாக வச்சிருக்க ஒரு கொஞ்சம் நாலஞ்சு பேர் இருப்பாங்க. எங்க ஐயாவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு, உங்க ஐயாவை பத்தி நான் என்ன சொல்றதை கேட்கிற உரிமை உனக்கு இல்லைனாக்கா நான் என்ன சொல்ல வரேன்றது உனக்கு தெரியாம போயிடும். நான் பேசுவது பெண்ணியம் சார்ந்த கொஸ்டினை வந்து முன்னிறுத்துறேன். நம்ம வந்து மார்க்சியத்துக்கு போக தேவையில்ல, கம்யூனிஸ்ட் பெண்ணியம் சார்ந்த விவாதத்துக்கு போக தேவையில்ல, வலதுசாரிய பெண்ணியம் குறித்து பேச தேவையில்ல. ஒரு சக பெண், எந்த கருத்தில மற்ற அரசியல மற்ற ஒரு பெண், அவளை கேட்டாலே சொல்லுவாள், இது என்ன பொறுக்கி மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அந்த ஆம்பளைன்னு. இந்த பேச்சு இந்த பேச்சு இந்த விவாதங்கள் இதை எப்படி எதிர்கொள்வதுன்றது தமிழச்சியை எதிர்கொள்ள முடியாத இந்த பெரியாரிஸ்டுகள் பாலியல் குற்றவாளியை காப்பாற்றிக் கொள்வதோடு பாலியல் குற்றங்கள் இதுவரை நம்ம மூடி மறைச்சிட்டோம். இப்ப தமிழச்சி பொதுநல வழக்கு சென்னை ஹைகோர்ட்ல போட்டிருக்காங்க. அந்த ஹைகோர்ட்ல இருக்கிற வழக்கை நம்ம எப்படி எடுத்துக்காம வராம பாத்துக்கிற வரைக்கும் தான் நம்மளால தமிழ்நாட்டுல அரசியல் படுத்த முடியும், அரசியல் செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. இல்லாட்டினா வந்து இந்த சுபவியெல்லாம் எப்பயோ இந்த கேஸ் வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தாக்கா நிறைய விஷயங்கள் காலி பண்ணிருக்காங்க. இவர்கள் கா காப்பாற்றுகின்ற பாலியல் குற்றவாளிகள் அவர்கள் எதையெல்லாம் செய்ய முற்பட்டார்கள், இதையெல்லாம் குறித்து நம்ம நிறைய எடுத்து பேச முடியும். அந்த வாய்ப்பை கொடுக்காம தொடர்ந்து நாங்க இந்த மாதிரி சிறு சிறு ஊடகங்கள் மூலியமாக நாங்களும் வந்து இதை தொடர்ந்து பேசப்பட வேண்டிய ஒரு விவாத பொருளாக வச்சுட்டு இருக்கிறது வந்து பெண்களை இவர்கள் பாலியல் சுரண்டலுக்கு உட்படுத்துகிறார்கள், தங்க அனுபவித்துக் கொள்கிறார்கள். அதற்காக எதிர்வினையாற்றுகிற பெண்களுக்கு ஆர் எஸ் எஸ் பட்டம் கொடுக்குது, பிஜேபி கூலிகள் இவர்கள் அப்படின்றது இந்த மாதிரியான போக்குல தான் இவர்கள் வந்து மடைமாற்றம் செய்கிறார்கள். நான் வந்து பேசுறது பாலியல் சர்ச்சை, இதுல எங்க ஆர் எஸ் எஸ் வருது, இதுல எங்க பிஜேபி வருது? அப்ப நீங்க சூழ்ச்சியாக செயல்படுறீங்க பெண், இவ்வளவு சூழ்ச்சியா செயல்படுற நீங்க பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிற வெளிநாட்டுல இருந்து மனித உரிமை, ஐரோப்பிய மனித உரிமை அமைப்பு செயல்பாட்டாளராகவும் யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற பெண்கள் அமைப்புல இயங்கிக் கொண்டிருக்க எனக்கே வந்து அல்வா கொடுக்குற நீங்க ட்ரை பண்றீங்கன்னாக்கா நான் வந்து அதில் அந்த வாய்ப்பெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன்.
ஆனா பேச திராவிட பேச
தமிழ்நாட்டுல அப்படியான ஒரு பெண்ணை நீங்க வளர்த்து எடுக்கல. நீங்க மேட்ரு பக்கத்தான் பெண்களை வந்து அந்த காம பார்வையில தான் நீங்க இருக்கீங்கனாக்கா நீங்களா பெரிய அரசுகளை இல்லடான்னு பேசுவேன். இதுல வந்து நீங்க போய் சீமானை ஏத்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இதுக்காக நான் சீமான் ஆதரவாளர் கிடையாது. சீமான் செஞ்சது தப்புன்னா பெரியார் சரவணன் செஞ்சது தப்பு, சுப.வீ செஞ்சது தப்புன்னு பேச ஆளு நான். இது பேசுறதுக்கு பகுத்த கூட தேவையில்லை.
உனக்கு நேர்மை ஒரு அறம் இருக்கா, ஓட்ட உண்மை இருக்கா? ஒரு உண்மையா ஒரு விஷயத்த பார்க்க முடியுதானாக்கா நம்ம அரசியல் படுத்தப்படாத பெண்கள் கூட பேசுவாங்க, தமிழச்சி சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு. இந்த போக்குல இப்படி இருக்கும்போது பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து புகார் கொடுத்தா பேசுவோம்னாக்கா அந்த மைனர் சுபவிக்கு அவருக்கு மேலே நம்பிக்கை இல்லையா? நாம யாரெல்லாம் வந்து யார்கிட்ட எல்லாம் போனா இதுல எந்த பெண் வந்து தமிழச்சி கிட்ட போய் டீட்டெயில் எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்கன்ற ஒரு அச்சுறுத்தல் அவருக்கு இருக்குதா? ஏன்னா கவிஞர் தாமரை வந்து சுபவீ மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்க பேசும் பொழுது அவதூ அவதூறு செஞ்சு நோட்டீஸ் அவதூறு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்புவாரு சுபவீ. அந்த நடவடிக்கையா என்னால எடுக்க முடியல. குறைஞ்சபட்சம் ஒரு புகார் கொடுங்க, அந்த பெண்கள் யாரெல்லாம் பேசலாம்னா அந்த பெண்களை வர இது சமூக தளத்துல தமிழ் களத்துல ஒரு விவாத பொருளா வரட்டுமே. பொது வாழ்க்கைக்கு வர பெண்களை நீங்க இவ்வளவு கீழ்த்தரமாக கண்ணியமற்று நடத்துவீர்களா? அவர்களுக்கு மாண்பு இல்லையா? அவர்களிடம் சுயமரியாதை இல்லை அந்த பெண்களுக்கு.
இவ்வளவு கருத்துக்களை ரொம்பவே உணர்ச்சி பூர்வமாவும் துணிச்சலோடும் வெளியே சொல்லிட்டு இருக்கீங்க மேம். இதற்கான ஆதாரங்கள் எல்லாமே நீங்க கையில வச்சுக்கிட்டு பேசுறீங்களா அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மேம்.
எல்லா ஆதாரமும் ட்விட்டர்ல போட்டதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம். அது வந்து எந்த இது கிடையாது. எனக்கு வந்து நானே வந்து ஒரு விஷயத்த வெளியில வந்து பேசுறதுக்கு முன்னாடி ஆதாரம் அந்த பெண்கள் கொடுக்குற ஆதாரத்தை வச்சு நான் பேச முடியும். போற போக்குல வந்து ஆராஜா மேலேயோ சுபவீ மேலேயோ கொளத்தூர்மணி மேலேயோ குற்றச்சாட்டு வைக்க முடியாது. கொளத்தூர்மணிக்கும் எனக்குமான உரையாடல் அவர் மாட்டேங்கிறாரு, அது வேற ஒரு விஷயம். சுபவீ விவகாரத்துல வந்து நாங்க ஆதாரத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு வச்சுதான் பேச ஆரம்பிச்சிட்டோம்.
ரொம்பவே தமிழகத்துல நிறைய பெண்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குன ஒரு விஷயம் குறித்து துணிச்சலோட ரொம்ப வெளிக்கொண்டு ரொம்ப ஒரு துணிச்சலோட தைரியமா இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க. அடுத்தடுத்த இந்த விஷயத்துல அதிர்ச்சிகர பின்னணி என்ன உருவாகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். எங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுடைய பல கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.